ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கரை இட்லி தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை இட்லினா என்னென்னு பார்க்காதீங்க, இது நம்ம வட்லாப்பம்னு சொல்லுவோம். நம்ம சின்ன வயசில் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கேன். சரி, நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம சாதாரண வீட்டில் இருக்கிற இட்லி மாவு, தோசை மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். இது நம்ம வந்துட்டு சர்க்கரை பாவு காய்ச்சி ஊற்றி மொதல் நாளே நைட்டே வந்து சர்க்கரை பாவை காய்ச்சி ஊற்றி அப்படி கூட இட்லி சுடலாம். நான் அப்படி செய்யலை, சும்மா சர்க்கரை தான் மேலே வைக்கிறேன். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து எண்ணெய் தடவி அதுக்கு மேலே இட்லிலாம் அப்படியே கொஞ்சம் இட்லிலாம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லிலாம் ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் பைத்தம்பருப்பு எடுத்து அந்த இட்லி ஊற்றி வச்ச இட்லி மேலே அப்படியே கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுக்கலாம். அந்த 4 இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த 4 இட்லிலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தூவிட்டு திரும்பி மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் திருவி அந்த ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் என்ன பண்ணிக்கலாம், அந்த பைத்தம்பருப்பு போட்ட அந்த இட்லி மேலே இந்த தேங்காய் துருவலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த தேங்காய் துருவலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். எல்லா 4 இட்லிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு திரும்ப மறுபடியும் வந்துட்டு இது சொன்னேன் பார்த்தீங்களா, சர்க்கரை பாவு கூட காய்ச்சி இது பண்ணால் நல்லா தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து திடீர்னு முடிவு பண்ணதுனால நான் வெறுமனே சர்க்கரை மட்டும்தான் போடுறேன். கொஞ்சம் சர்க்கரை எடுத்து என்ன பண்ணணும், இப்போ நம்ம தேங்காய் திருவி வச்சுருந்தா இட்லி மேலே திருப்பி நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் வந்துட்டு பைத்தம்பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்துட்டு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு, சரி இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ஒரு கையாலே வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையாலே இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இப்போ சர்க்கரையும் இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு வந்து எங்கள் வீட்டில் சிலிண்டர் இல்லை, ஸோ அதனால் வந்துட்டு கரண்ட் அடுப்பில் தான் செய்கிறேன். இட்லி பாத்திரத்தை அந்த எண்ணெய் சட்டியை வச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறம் இட்லியை வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், பைத்தம்பருப்பு, அடுத்தது வந்துட்டு சர்க்கரைன்றதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பசங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.